அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள். தொழில் வியாபாரத்தில் அதிர்ஷ்டம் மற்றும் பணமழை கொட்டப்போகும் ராசிக்காரர்கள். வணக்கம் நண்பர்களே. வரும் புத்தாண்டு பலவித மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரப்போகும் ஆண்டாக அமையப்போகிறது. அந்த வகையில் தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புத்தாண்டு என்னென்ன விதமான பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. நம்ம முதல்ல பார்க்க போகிற ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேசராசி. மேசராசி நண்பர்களே, நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் உழைப்பதற்கு ஏற்ற பலன் வந்து ஏதும் இல்லைன்னு என்று தான் வருத்தப்படுவீங்க. எல்லாம் இந்த புத்தாண்டு சிறப்பு காலமாக இருக்கும். எதிர்காலம் குறித்த சிந்தனையுடன் தொழிலில் முதலீடு செய்வது அதிக லாபத்தை காண்பீர்கள். கடைகள் இருக்கும் இடத்தில் இருந்து வேறு இடத்திற்கு மாற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையாட்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுப்பது நல்லது. தொழில் ரகசியங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதன் மூலமாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும். உணவகங்கள், விடுதிகள், மரப்பொருட்கள் விற்பனையாளர்கள் மற்றும் பர்னிச்சர் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி. ரிஷபராசி நண்பர்களே, வியாபாரத்தில் தொழிலில் பெரிய முதலீடுகளை போடாமல் சிறிய முதலீடுகளை போட்டு செய்வது நல்லது. மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து புதிய பொருட்களை வாங்கி விற்பனை செய்வது நல்ல லாபத்தை தரும். வியாபாரத்தில் தொழில் கடை விரிவுபடுத்துவீர்கள். புதிய நபர்கள் அறிமுகமாவதால் ஆதாயம் அடைவீர்கள். வாடிக்கையாளரிடம் நல்ல முறையில் நடப்பது நல்லது. வேலைக்கு வரும் ஊழியர்களால் டென்ஷன், விவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மருந்து கடை, துணி வியாபாரம், என்டர்பிரைஸ் வைத்திருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களால் போட்டியாளர்களுக்கு இனி டென்ஷன் அதிகரிக்கும். புதிய புதிய திட்டங்கள் வகுத்து அதில் லாபம் காண்பீர்கள். விற்காமல் இருந்த பொருட்கள் அனைத்தையும் விற்று தீர்ப்பீர்கள். சலுகை திட்டங்கள் அறிவித்து லாபம் காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த அனைத்து சிக்கல்களும் தீரும். தொழில் கூட்டாளிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். கருத்து வேறுபாடுகள் மறைந்து மீண்டும் ஒன்று சேர்வீர்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசி நண்பர்களே, வியாபாரத்தில் தொழில் கடையை பெரிய முதலீடுகளை போட்டு விரிவுபடுத்தியிருந்தாலும் அதில் சில நஷ்டங்களை காண்பீர்கள். வாடிக்கையாளர்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு அந்த பொருட்களை கொள்முதல் செய்து தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். என்ன மாற்றங்களை எல்லாம் செய்யலாம் என்று நினைத்தீர்களோ அவை ஒவ்வொன்றாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு தொழில் சார்ந்த விளம்பரங்கள் மூலம் வியாபாரத்தை பெருக்கி நிதி ஆதாயம் காண்பீர்கள். மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்காமல் இருப்பது நல்லது. உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்துவதன் மூலம் வெற்றி அடைவீர்கள். வேலையாட்களிடம் கொஞ்சம் கராராக இருப்பது நல்லது. மருந்து துறையை ரசாயன துறையில் உள்ளவர்களுக்கு சிறந்த காலமாக இருக்கும். பங்குதாரர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். நண்பர்களே, நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, மற்ற தொழில் செய்பவர்களை பார்த்து நீங்களும் பெரிய முதலீடுகளை போடாமல் இருப்பது நல்லது. வாடிக்கையாளரை இழுப்பதற்காக லாபத்தை குறைத்து பொருட்களை விற்பனை செய்யும் நிலை ஏற்படும். வேலையாட்களால் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். கடன் வாங்குவதால் பெரிய பிரச்சனைகளில் சிக்கும் வாய்ப்பு உண்டு. கடன் தராமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். எலக்ட்ரிக்கல் மற்றும் ஓட்டல் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பார்ட்னர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் வாடிக்கையாளரை அதிகப்படுத்துவதற்காக பல சலுகைகளை அறிவிப்பீர்கள். பெரிய முதலீடுகள் செய்யாமல் இருப்பது நல்லது. நல்ல அனுபவசாலிகளை பணிக்கு அமர்த்துவீர்கள். கடன் தராமல் இருப்பது நல்லது. ஏஜென்சி போன்ற தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். ரியல் எஸ்டேட், இரும்பு பொருட்கள், கட்டுமான பொருள் துறை தொழிலை செய்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. நண்பர்களே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, தொழில் வியாபாரத்தில் மற்றும் யோசனைகளை கொண்டு முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுக்கு பின்னால் வந்தவர்கள் முன்னேறி இருப்பார்கள். அவர்களை பின்னுக்கு தள்ளி முன்னேறுவீர்கள். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். திடீர் லாபம், பணவரவு, புதிய ஒப்பந்தங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். நண்பர்களே, ரியல் எஸ்டேட், மருத்துவத்துறையில் உங்களுக்கு நல்ல லாபம் உண்டாகும். பங்குதாரர்களுடன் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்தும் பனி போல் விலகும். நண்பர்களே, நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சகம். விருச்சக ராசி நண்பர்களே, புதிய புதிய திட்டங்கள் வகுத்து அதில் வெற்றியை காண்பீர்கள். பெரிய முதலீடுகள் போடாமல் இருப்பது நல்ல பலன்களை தரும். தேங்கியிருந்த பொருட்கள் அனைத்தையும் சாமர்த்தியமாக விற்று தீர்ப்பீர்கள். வேலையாட்கள் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீரும். பழைய ஆட்களை மாற்றிவிட்டு அனுபவசாலிகளை வேலைக்கு அமர்த்துவீர்கள். வாடிக்கையாளரை ஈர்க்கும் வகையில் புது திட்டங்களை செயல்படுத்துவீர்கள்.
உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பொருள் மற்றும் டிராவல்ஸ், கட்டிட உதிரி பாகங்களால் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சங்கம் சார்பில் உயர் பதவிகள் அடைவீர்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பழைய பாக்கிகள் அனைத்தும் வசூலாகும். விளம்பரம், சுவரொட்டிகள் மூலம் வாடிக்கையாளர் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவீர்கள். தொழில் போட்டியாளர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல் தீரும். வேலையில் இருந்து வந்து அனைத்து பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். கமிஷன், கெமிக்கல் துறையில் வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்பவர்கள் லாபத்தை காண்பீர்கள். பார்ட்னர்கள் துரோகங்களை மறந்து மீண்டும் ஒன்று சேர்வார்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, தொடர் சிக்கலால் பாதிக்கப்பட்டு வந்த மகர ராசிக்காரர்கள் இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிக்கல்கள் அனைத்தும் தீரும். பண வரவு உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கை மற்றும் மரியாதை உயரும். வேலையாட்களால் லாபம் காண்பீர்கள். துணிக்கடைகள், மருத்துவத்துறைகள் மற்றும் ஓட்டல் துறைகளில் ஆதாயம் உண்டு. புதிய கிளைகள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள் செய்து வந்த பங்குதாரர்கள் பணிந்து போவார்கள். உங்களுடைய கருத்து காது கொடுத்து கேட்பார்கள். புது ஒப்பந்தங்கள் கூடி வரும். மக்கள் அதிகம் நடமாடும் இடத்திற்கு கடையை மாற்ற முயற்சி செய்வதில் ஈடுபடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கும்மராசி. கும்மராசி நண்பர்களே, தொழில் வியாபாரத்தில் பொறுமையாக இருப்பது நல்லது. பெரிய முதலீடுகளை போடுவதை தவிர்க்க வேண்டும். பங்குதாரர்கள் இழப்பு ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ரியல் எஸ்டேட் தொழிலில் கமிஷன், அரிசி மண்டி, எண்ணெய் மண்டி வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஏஜென்ஸ் கிளைகளை தொடங்குவீர்கள். பணவரவு கணிசமாகத்தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசி நண்பர்களே, நீங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். சரக்கு விற்று தீரும். சந்தை நிலவரத்திற்கேற்றபடி முதலீடு செய்வது லாபமடையச் செய்யும். மருத்துவ பொருட்கள், பர்னிச்சர் மற்றும் இரும்பு துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசு சார்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். வேலையாட்கள் மற்றும் பங்குதாரர்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். வாடிக்கையாளரை ஈர்ப்பதற்காக சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகள் அறிவிப்பீர்கள். வியாபாரம் அமோகமாக நடைபெறும். நல்ல வருமானத்தை காண்பீர்கள். இனி தொட்டதெல்லாம் துலங்கும். நண்பர்களே, பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்துருப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.